சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா ஒரு ஆத்மாவினுடைய சாபம் உன் குடும்பத்தையே துரத்தி கொண்டு இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இதனால் உன் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் எல்லாம் என்னவென்று தெரியுமா? இன்று உன் சாயப்பா இந்த விஷயத்தை முன்னெடுத்து வந்ததற்கு காரணம் என்னவென்று உனக்கு நான் சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எல்லோருக்கும் அவ்வளவு சுலபமாக தெரிந்து விடாது. இப்படி ஒரு சம்பவம் நடப்பதை இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாளும் உணர முடியாது. என்னை உணர்ந்தவர்கள் தெய்வ சக்தி நிறைந்தவர்கள். தெய்வத்தை தன் அருகில் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் என்னவென்று தெரிய வரும். அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற இந்த நேரமும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, காரணம் இல்லாமலும் தேவையில்லாமலும் உன்னை தேடி வருவதும் இல்லை. எந்த செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லி விடுவதும் இல்லை. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் மிகுந்த காயத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்துகிறதல்லவா? உன்னை சுற்றிலும் நான் வருவது, உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பதும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான பேரானந்தங்கள் எல்லாம் உறுதியாக உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒரு ஆத்மாவினுடைய சாபமானது எழுத படிக்க தெரியுமா? குடும்பத்தின் மீது விழுந்திருக்கிறது என்றால் அது நிச்சயமாக உனக்கு குழப்பத்தை தான் கொடுக்கும். ஏனென்றால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிய முடியாத நிலை இருக்கும் பொழுது நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நம்மால் அறிய முடியாததாக இருக்கும் பொழுது சில காலமாகவே இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சற்று மனக்குழப்பத்தை உனக்கு கொடுக்கிறது. நாம் என்ன தவறு செய்கிறோம்? நாம் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்யாத பொழுது நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் வருகிறது? நம் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளால் மட்டும் ஏன் எதையும் செய்ய முடியவில்லை? எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் அவர்கள் நினைத்த இலக்கே அவர்களால் தொட முடியவில்லை. கைக்கு வந்தது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போலத்தான் எல்லா விஷயங்களும் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை, நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? உன்னுடைய வருத்தத்திற்கெல்லாம் காரணம் என்னவென்று உன்னால் உணர முடியாத பொழுது அதை உணர்ந்து வந்த உன் சாயப்பா என் வார்த்தைகளை கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? சாயப்பா இதைத்தான் ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு ஆத்மாவின் சாபம் உன் இல்லத்தின் மீது விழுந்து விட்டது என்று எதற்காக இந்த ஆத்மா நமக்கு சாபம் விட வேண்டும், நாம் யாருக்கு என்ன பாவம் செய்தோம் என்று தானே யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இது நீ செய்த பாவம் அல்ல, உனக்கு முன்னால் இருந்த சந்ததியினர் செய்த பாவம். ஒரு குடும்பத்திற்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் அங்கே உன் குடும்பத்திற்கு சாபம் இடுகின்ற அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்றால் புரிந்து, அதாவது பொதுவாகவே எல்லா மனிதர்களும் நாம் எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விட்டோம், இனி யாரும் இங்கே வருத்தப்படக்கூடாது, எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். தன் எதிரிக்கு கூட தன் நிலைமை வரக்கூடாது என்று தான் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எண்ணுகிறார்கள். நம்முடைய எதிரியாகவே இருந்தாலும் அவர்கள் நல்லபடியாகவே இருக்கட்டும் என்று தான் யோசிக்கின்றார்கள். இப்படி யோசிக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இவர்கள் மட்டும் என்ன நடந்தாலும் சரி, தான் இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் சரி, இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று தனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி உன் குடும்பத்திற்கு சாபத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது எதனால் இந்த சாபத்தை இவர்கள் கொடுத்தார்கள் என்று கேட்டாயானால், என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் அவர்களுக்கும் சாபமிட்டிருக்கின்றார். அதனால் அவர்கள் படாத பாடுபட்டிருக்கின்றார். அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இப்பொழுது இந்த விஷயம் நடந்திருக்கின்றது. சாகும் தருவாயிலும் தனக்கு நிம்மதி இல்லை உன் குடும்பத்தால் என்று சொல்லி, உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாரும் நன்றாக இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி ஒரு சாபத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது உண்மையாகவே உன் குடும்பத்தில் பலிக்கிறதா? உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் இதனால் பாதிக்கப்படுகிறார்களா என்று கேட்டால், இதில் 50% நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. முழுமையாக நடக்கவில்லை என்றாலும் இதில் பாதி நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய முன்னால் இருந்த சந்ததியினர் செய்த அந்த பாவத்தின் பலன் அவன்தான் இதனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். கர்ம வினைகள் இங்கு அதிகமாக இருக்கின்றது. கர்ம வினைகள் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் முடியும் நேரம் உன்னுடைய கர்ம வினைகளும் முடிந்து உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். இந்த ஆத்மாவானது இப்பொழுது அமைதி அடைந்து விட்டது. அதற்கு என்ன காரணம்? சாபத்தை விட்டுவிட்ட பிறகு அது அமைதியாக சென்று விட்டது. அதன் பிறகு அது உன் வீட்டையோ உன் குடும்பத்தையோ உன்னையோ திரும்பி பார்க்கவில்லை. ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்த தவறுதானே இப்பொழுது அவர்களையும் இது போன்ற ஒரு தவறை செய்ய தூண்டி இருக்கின்றது.
அதனால்தான் வன்மத்தை அதிகமாக மனதில் வைத்து கொண்டிருக்க கூடாது. இறந்த பிறகும் கூட நிம்மதியாக இங்கிருந்து செல்ல முடியாது. இறந்த பிறகும் கூட ஒரு ஆத்மாவாக நிம்மதியாக இங்கிருந்து செல்ல முடியாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தால் அவர்களுக்கு எங்கே மோட்சம் கிடைக்கும்? அதையே அவர்களை செய்ய தூண்டிவிட்டார்கள் அல்லவா? அதுதான் இவர்களுக்கு வருத்தம். இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துவிட்டு சென்று அந்த ஆத்மா மனது அமைதி அடைந்து ஒரு இடத்தில் இருக்கின்றது. ஆனாலும் அவர்களுக்கான சந்தோஷமான சொர்க்கம் என்ற ஒன்று கிடைக்கவில்லை. அவர்களுக்கு நரகம்தான் கிடைத்தது. போகும்பொழுது பாவத்தை சேர்த்து விட்டு சென்றார்கள், வளர்த்து விட்டார்கள் அல்லவா? அதனால் அவர்கள் அங்கே வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த ஆத்மா கொடுத்த சாபத்தை நாம் என்ன செய்ய போகின்றோம்? குறைந்தது 50% சாபத்தை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றாய். அப்படியானால் இதிலிருந்து வெளிப்பட வேண்டும், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் இந்த இடத்தில் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த சூழ்நிலையில் நீ யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த நேரம் என் குழந்தை செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த கர்ம பலன்களை எல்லாம் குறைக்க வேண்டும், புண்ணியங்களை தேட வேண்டும். உன் குடும்பத்தில் புண்ணிய காரியங்கள் அதிகமாகிவிட்டது என்றால் தானாகவே இந்த சாபம் அவர்கள் குடும்பத்தை நோக்கி சென்றுவிடும். ஏனென்றால் புண்ணியங்களை நீ தேடுகிறாய், அவர்கள் பல பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆத்மாவிற்கு மனதிலேயே இத்தனை வன்மம் இருக்கிறது என்றால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மனதிலும் இவர்கள் அந்த வன்மத்தை தானே விதைத்து விட்டு சென்றிருப்பார்கள். அப்படியானால் நிச்சயமாக உடனடியாக அதனை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்களை தடுத்து நிறுத்துவது உன் வேலை அல்ல. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னால் நிச்சயமாக பார்த்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த சூழ்நிலையில் உனக்கு எந்த துன்பமும் வராமல் உன்னால் மீட்டெடுக்க முடியும் அல்லவா? அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து புரிந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த சோதனைகளிலிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். சூழ்ந்து வந்த துன்பத்திலிருந்து உன் குடும்பத்தை மீட்டெடுத்து உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் நிச்சயமாக மீண்டு வந்து விட்டாலே போதும். தானாகவே இந்த தீமை விலகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தானாகவே இந்த கஷ்டங்கள் எண்ணம் உன்னை விட்டு நீங்கி சென்று விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் சாயப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். எப்பேற்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கின்ற சாபம் தெய்வத்திற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. அது உன்னை வந்து ஒரு பொழுதும் சேரவும் செய்யாது. ஆனாலும் சில கர்ம வினைகள் இருந்தால் அந்த கர்ம வினைகளை கழிக்கும் வரை நீ இந்த வாழ்க்கையில் சில துன்பங்களை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். அதிலிருந்து விடுபட ஒரே வழி மனதார உன் குடும்பத்தில் இருக்கின்ற பாவம் செய்தவர்களை பாவத்திற்கு பலனாக நீ பல புண்ணியங்களை சேர்த்தாலே போதும். இனி உன் வருங்கால சந்ததிகளும் உன்னை போல ஏறி எந்த ஆத்மாவையும் சாபத்தையும் பெற்றுவிடக்கூடாது. அதனால் நிலையான நிரந்தரமான சந்தோஷத்தை நிலைநிறுத்த உன் குடும்பம் சந்தோஷமாக இருந்திட நிச்சயமாக பல புண்ணிய காரியங்களை சேர்த்து விட்டால் போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதும் நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. உன்னை சூழ்ந்து வந்து நான் உன் முன்னால் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் என்னாலும் உன்னை பெருமைப்படுத்தும். நமக்கு நம் சாயப்பா இருக்கும் வரை நாம் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த துன்பங்களில் இருந்தும் இது போன்ற சூழ்ச்சிகளிலும் இருந்தும் அவள் நம்மை மீட்டெடுத்து விடுவாள் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகிறதல்லவா? அது போதும். அது உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். அது உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து நல்லபடியான நிலைக்கு உன்னை அழைத்து உனக்குள் இருந்து உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை என்றும் உனக்கு உறுதியாக கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தைக்கு நான் தரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நிலை தடுமாறி நின்றது எல்லாம் போதும். சாய்பாபாவின் அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.